இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் எதுனா இருந்தால் அதெல்லாம் இப்போ தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பூர்வீக சொத்துக்கள் எதனா இருந்தால் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சு சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான கதவுகள் திறக்கும். அதுக்கான வழிகளை விடக்கிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்க போதே. தலைமை பொறுப்பாளர் பதவி, கட்சியோ இல்லை அலுவலகத்திலேயோ நம்மளுக்கு தலைமை பதவி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன், இதுக்காக தான் சுவாமி காத்துட்ருக்கேன், இவ்வளோ நாளாக காத்திருந்தது இதுக்காக தானே, இனி அது கிடைக்கக்கூடிய காலமாக இந்த 8ஆம் இடத்தை விட்டு சூரிய பகவான் இடம் மாறட்டும். ராசிநாதன் சுக்கிர பகவான் கடைசி நேரத்தில் தான் மாறுவார். அதனால் பிரச்சனை கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்தும் விலகும். இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுதுங்க. கணவன் மனைவி உறவாகட்டும், வெளியூர் பயணங்களும் சரி, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொட்டும், நம் வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வரப்போகுது. One by one, one by one good ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்கிறோம் இல்லை, நம்மளுக்கு எல்லாமே இனிமேல் கதவுகள் திறக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை தரத்தில் கதவுகள் என்னென்ன தடையான இருந்ததோ அவையெல்லாம் இந்த மாதம், இந்த ஜூன் மாதம் எல்லா கதவுகளும் நல்ல கதவுகள்லாம் திறக்கப்போகுது. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ஜூன் மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த 2025 ஜூன் மாதம், இந்த மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் சனி பகவான் மீனத்திலையும், காலபுருஷ தத்துவத்துக்கு முதலிடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்துருவார். சூரிய பகவான் ரிஷபத்திலையும், மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்தில் புதன் குரு சேர்க்கை பெற்றும், நாலாம் இடம் என்று சொல்ல இடத்துல செவ்வாய் பகவான் அவரும் இடம்பெயர்ந்து சிம்மத்துக்கு இடம்பெறுவதும், ஐந்தாவது அதாவது சிம்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் அவரும் இடம்பெயர்ந்துட்டார். இதுவரைக்கும் இல்லாத ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் நம்மளுக்கு நடைபெற்றது போன மாதம். அந்த ராகு பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கார். இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையை வைத்து பார்த்து இந்த மாதத்தின் பலாபலங்கள் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த ஜூன் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1/6/2025 முதல் 30/6/2025 வரைக்கும் சுமூகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய ராசியாக, அதாவது தொந்தரவிலிருந்து விடுபடக்கூடிய ராசியாக இப்பொழுது துளாராசி இருக்கின்றார். நாம் கொடுக்கறது கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை தான் மாத பலாபலங்களாக கொடுக்க முடியாது. இந்த மாதத்தில் 3ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு செல்கின்றார். நம்ம ராசிநாதன் அந்த இடத்தை விட்டுட்டு 7ஆம் இடத்துக்கு வருவதே பெரிய வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு. ஒரு மனிதனுக்கு உச்சம் உச்சம் சார்ந்த நிலைகள்லாம் சரியில்லாத அமைப்பையா. ஒரு கிரகம் உச்சம் பெறுதுன்னா அது தொந்தரவான விஷயம்தான். நீச்சகதி பெற்றாலும் தொந்தரவான விஷயம்தான். ஆனால் கிரகங்களோட சேர்ந்த கூட்டமைப்பில் இருக்கும்போது சிக்கி தவிக்கின்ற காலத்தை ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ வெற்றி வாய்ப்புகளை தேடி வருகின்ற அமைப்பாக இந்த காலம் இருக்க போதே உங்கள் வாழ்வில் தடையில்லாத அமைப்பு. இது வரைக்கும் இப்போ நிறைய துன்பத்தை அனுப்பிச்சிட்டு அந்த துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான என்னென்ன அமைப்பு இருக்குதோ அவை எல்லாம் இப்பொழுது தேர்வு செய்ய போகிறேன். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். காரணம், 8ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதால அந்த உடல் தொந்தரவு இந்த 15 தேதி வரைக்கும் இருக்கும் ஐயா. 8ல் சூரியன் வந்தாவே உடல் தொந்தரவு, கை சோல்டர், வலது கை சோல்டர் அல்லது வலது கால், இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த விஷயங்கள் கூட 15 தேதிக்கு அப்புறம் மாறத்துக்கான காலமாக இந்த மாதம் இருக்கு போதையா. ஒரு நல்ல முன்னேற்றம் தருகின்ற மாதமாக இந்த மாதம், செல்வங்கள் சேர்க்கிறதுக்கான மாதமாகும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதுக்காக மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். காரணம், சுக்கிர பகவான் அவர் வீட்டை அவரே பார்க்கறதால, ராசிநாதனை வீட்டை அவரே பார்க்கறதால வெற்றி வாய்ப்பினை நல்கக்கூடிய வாய்ப்பு, தலைமை பொறுப்பாளர் பதவி வந்து சேரத்துக்கான காலம் எல்லாம் இனிதே நடைபெறும். இனி வெற்றி தாங்க போங்க. அதுவும் இல்லாமல் ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். அவர் குருவோட பாகர் வாங்கியிருக்காரு. பிள்ளைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதான் செய்யும். அவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் கொடுக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது சுவாமி. 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் உங்களுக்கு ஃபேவராக இருக்கார். தயவு செய்து கடன் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துங்க. அவர் நின்ற இடம் விருத்தி அடையும். அதனால் கடன் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். 9ஆம் இடத்துல குரு பகவான் நம்மளுக்கு ஃபேவராக கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய காலமாகும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும், 12ஆம் அதிபதியான புதன் பகவானும் அவங்க ஆட்சி பெற்று காணப்பட்டு குருவோடு சேர்ந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் கேது பகவானோடு செவ்வாய் பகவான் சேரப்போகிறார். ஒரு 9ஆம் தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் கடகத்தில் நீச்சகதி பெற்றிருந்த கேது செவ்வாய் பகவான் அவர் அங்கே அந்த நிலையிலிருந்து மாறி சிம்மத்துக்கு வருவதும் உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் எதுனா இருந்தால் அதெல்லாம் இப்போ தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பூர்வீக சொத்துக்கள் எதனா இருந்தால் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சு சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான கதவுகள் திறக்கும். அதுக்கான வழிகளை விடக்கிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்க போதே. தலைமை பொறுப்பாளர் பதவி, கட்சியோ இல்லை அலுவலகத்திலேயோ நம்மளுக்கு தலைமை பதவி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன், இதுக்காக தான் சுவாமி காத்துட்ருக்கேன், இவ்வளோ நாளாக காத்திருந்தது இதுக்காக தானே, இனி அது கிடைக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது. ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் இதுவரைக்கும் கவனத்தோடு இருந்திருந்தோம். எல்லா விஷயத்திலையும் தடை தடை என்று சொல்லி இருந்ததெல்லாம் இனி தடை என்பது இல்லாமல் செல்லப்போகுது. தடை என்பதே இனிமேல் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே இனிமேல் செல்லுகின்ற காலமாக அமையப்போகுது. ஒரு முறை நாம் யோகித்து பார்த்தால் அந்த யோகம் எல்லாம் நல்லதையே நடக்கும்னா இனி நல்லது மட்டுமே. ஒரு யோகம் பண்ணணும். நாளைக்கு நம்மளுக்கு ஒரு கேட்டால் ஒரு ரூபா கிடைப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஒரு 15 தேதி வரைக்கும் பொறுமையோடு இருங்க. 15 தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொடுகின்ற வேலையில் எல்லாத்துலேயும் ஒரு பராக்கிரமத்தை காட்டலாம்.
இவ்வளவு நாள் கிடைக்காத ஒரு பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. குருவோடு சேரக்கூடிய புதன், புதனோடு சேரக்கூடிய சூரியனுடைய வாய்ப்பு, இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடமெல்லாம் உங்களுக்கு செல்வ வளங்களை, செல்வ வாழ்க்கையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. இந்த 8ஆம் இடத்தை விட்டு சூரிய பகவான் இடம் மாறட்டும். ராசிநாதன் சுக்கிர பகவான் கடைசி நேரத்தில் தான் மாறுவார். அதனால் பிரச்சனை கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்தும் விலகும். இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுதுங்க. கணவன் மனைவி உறவாகட்டும், வெளியூர் பயணங்களும் சரி, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொடுத்தோம், நம் வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வரப்போகுது. One by one, one by one good ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்கிறோம் இல்லை, நம்மளுக்கு எல்லாமே இனிமேல் கதவுகள் திறக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை தரத்தில் கதவுகள் என்னென்ன தடையான இருந்ததோ அவையெல்லாம் இந்த மாதம், இந்த ஜூன் மாதம் எல்லா கதவுகளும் நல்ல கதவுகள்லாம் திறக்கப்போகுது. கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டோம், இனிமேல் கடுமையான தாக்கம் என்பது இல்லை. நம்மளுக்குன்னு ஒரு சப்போர்ட் பண்ணதுக்கு ஆள் வருவார். சுகம் என்பதே தோக்கம் என்பதே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கையா, ஏதோ பில்லி சூன்யம் செய்தார் போல் நம் வாழ்க்கை தரம் வாழ்ந்து விட்டோம். இனி அந்த தடைகளை விட்டு நீங்கள் வெளியே வரப்போறீங்க. சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இது வரைக்கும் நுட்பமான அறிவு இருந்து நாம் எவ்வளவு யோசனை பண்ணி யோசனை பண்ணி செஞ்சோமோ அவையெல்லாம் எல்லாமே கெட்டு கீரவதி ஆயிடுச்சு. ஒரு குழப்பத்தமான சூழ்நிலையில் நாம் போயிட்டோம். எவர் நல்லவர் எவர் கெட்டவர் என்று கூட தெரியல. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிணிகள் இனி தீர்க்கக்கூடிய காலம். பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு கூட ஏற்படும். நாங்கள் நம்ம குழந்தை நம்மளே தப்பாக நினைக்கிறாங்க, அந்த அளவுக்குலாம் கருத்து வேறுபாடாக ஏற்படலை. இனி நீங்கக்கூடிய காலமாக இந்த காலம் துளாராசிக்கு ஏற்பட போகுது. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய கதவுகள் நம்மளுக்கு திறக்க போதையா. வாழ்க்கையில் திருமணமோ குழந்தை பேரோ என்னென்ன கிடைக்காம இருந்தோ அந்த சந்தான பாக்கியம் முதல் கொண்டு எல்லாம் கிட்டுகின்ற காலமாக துளாராசிக்கு இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கல்வியாகட்டும், செல்வமாகட்டும், வேலையாகட்டும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும் எல்லாம் இனிதே நல்லதே நடக்க போது. சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடக்கிறதும் சுப நிகழ்வுகள் நம்மகிட்ட வந்து சேர்றதுக்கான காலமாகும். கணவன் அதாவது ஒரு 3 மாதமாக ஆயிடுச்சுங்க ஐயா, வந்து பார்த்துட்டு போனாங்க அப்படியே நின்று போச்சுன்னா இந்த மாதம் அவை எல்லாம் திருமண தடையெல்லாம் விட்டு விலகி திருப்பியும் திருமண பந்தங்கள் உருவாகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போது. நல்லது மட்டுமே நடக்க போது துளாராசிக்கு. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். திருச்செந்தூர் சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்தும் விலகும். நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.